அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஒரு சூட்சமம் பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள். அந்த நாளில் இந்த சூட்சமத்தை செய்யக்கூடியவங்களுக்கு பல வருடமாக நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சிட்டு இருக்கீங்களோ கடவுள்கிட்ட, அது அப்படியே நடக்கும். நீண்ட நாள் கோரிக்கை, நீண்ட நாள் பிரார்த்தனை அப்படியே நிறைவேறும். ரொம்ப எளிமையான ஒரு விஷயம். எந்த செலவும் உங்களுக்கு பெருசாக கிடையாது. ஆடியோ முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். ஒரு அறிவிப்பு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த ஆண்டு நமது அறக்கட்டளை சார்பாக இரண்டு அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்களை தொடங்க போகிறோம். தினம் ஒரு மந்திரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, பணவசிய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த இரண்டு வாட்ஸ்அப் குழுக்களும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் முழுவதும் செயல்படும். இந்த குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுக்கள் பற்றிய முழு விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு தகவல் கொடுங்க. ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க, அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி மெசேஜ் அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு இந்த இரண்டு குழுக்கள் பற்றிய முழு விவரத்தை தரேன். எந்த குழுவில் சேர விருப்பமோ சேர்ந்து பயன்பெறலாம். பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குமோ, அதாவது நாளை கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் வியாழக்கிழமை கார்த்திகை இருபத்தி ஏழாம் நாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்துக்கு போகணும். எந்த நேரம் வேணால் போகலாம், சரிங்களா? அப்படி போகும்பொழுது வில்வ இலைகளை மாலையாக கட்டி எடுத்துட்டு போகணும். அதுதான் முக்கியம். வில்வ இலைகளை மாலையாக தொடுத்து அதை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவன் ஆலயத்திற்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே சுவாமிக்கு சாற்றி நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்க, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, தரிசனத்தை பார்த்துட்டு வாங்க. நிச்சயம் சொல்லுகின்றேன், நீங்கள் வைக்கிற வழிபாடு அப்படியே விரைவில் நிறைவேறும் ஈசனின் கருணையால். இதை உங்கள் வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருவர் செய்தால் கூட போதுமானது. நீங்களே போகணும்னு இல்லை, உங்கள் வீட்டில் இருக்க யாரை வேணால் அனுப்பலாம். செய்து பாருங்க. இந்த சூட்சமம் ரொம்ப அற்புதமான நாள். அது பரணி தீபம் ஏற்றக்கூடிய நாள், குபேர பகவானுக்கு உகந்த வியாழக்கிழமை, அருமையான ஒரு நாள். சிவன் கோவிலுக்கு இதை வாங்கி கொடுங்க, நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய், நெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் மற்றும் நல்லெண்ணெய், அதோடு ஒன்பது அற்புதமான தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து அற்புதமான வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த தீப எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் நீங்கள் வீட்டில் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வீகமாக மாறும். கார்த்திகை தீபம் வரைக்கும் இந்த தீப எண்ணெய் வாங்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அற்புதமான ஐஸ்வர்யலட்சுமி மூலிகை பொடி தரோம். ஒரு நூறு கிராம் தருவோம். அந்த மூலிகை பொடியை சாம்பிராணியோட கலந்து சாம்பிராணி தூபம் காட்டினீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவை சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.